ஸ்ரீலாஸ்ரீ கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல் கோதைநாச்சியார் ஸ்ரீ மதிவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? வேல் வாஸ்துசாஸ்திரம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய நல்ல பதிவு தான் தினமும் பண்ணுறோம். நிச்சயமாக ஒரு மூணு அப்டேட்டு. அயோ அயோத்தி ராமர் சீ சீதா பட்டாபிஷேக கேலண்டர் வேணும்னா நிச்சயமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெளிவாக போட்டுருங்க. ஒரே வாட்ஸ்அப்பில் அனுப்பல எல்லாமே கிளியராக அனுப்பிச்சிருங்க. பேர், ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாம் போட்டுருங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு, எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு, seven three seven three six four double six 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 eight அந்த நம்பருக்கு நிச்சயமாக வாட்ஸ்அப்பில் பண்ணிடுங்க. எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா மெசேஜில் போட்டு விட்ருங்க. வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எப்படி பார்ப்பீங்க இந்த இதை? அதுதான் உண்மை, நான் சொல்லிட்டேன். அப்போ மெசேஜ் போட்டாலும் சரி. அப்போ வாழ்க்கையில் முதல் விஷயம் நல்ல விஷயம் எதுனா அயோத்தி ராமர் நம்ம வீட்டில் கேலண்டர் இருக்கிறது சிறப்பு. ராமர் பட்டாபிஷேகம்னா அயோத்தியில் ராமர் வந்து தன்னுடைய பட்டாபிஷேகம் நடக்கிற வீட்டில் ஒவ்வொருத்தருடைய இந்துக்கள் வீட்லேயும் நம்ம ஃபோட்டோ இருக்கணும். இந்த ஃபோட்டோ நிச்சயமாக மறந்துடாதீங்க. சார் இன்னொரு விஷயம் என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, பதிமூணாம் தேதி திருச்சியிலேருந்து பத்துக்காணி அப்படிங்கிற இடத்துக்கு நிச்சயமாக பத்துக்காணி மலைக்கு காளி மலைக்கு கூப்பிட்டு போகிறோம். பதினாலாம் தேதி திரு மலைமேல் பார்வதி திருச்செந்தூர், திருச்செந்தூரில் முடிச்சுட்டு விடியங்காலத்தில் கிளம்பி திற்பரப்பு ஃபால்ஸில் போய் காத்தலாணி குளிச்சுட்டு அப்புறமேல பத்துக்காணி காளிமலைக்கு நிச்சயமாக கூப்பிட்டு போகிறோம். வர்றவங்க வாங்க. திருச்சியிலேருந்து தமிழ்நாடு முழுக்க ஜே டூரிசத்தில் எல்லோரும் கூப்பிட்டு போகிறாங்க. வாங்க, ஒரு பெரிய மாற்றம் இருங்க. அதே மாதிரி காசி போகிறேன், கயா போகிறேன், அலகாபாத் போகிறேன், திரிவேணி சங்கமம் அந்த இடத்துக்கு போகிறேன்னாலும் நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four ச எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இப்போ காசி போகிறேன் சார், கயா போகிறேன் சார், அலகாபாத் போகிறேன் சார். நான் அண்டம் முண்டம் பிண்டம், அண்டம்னா முண்டம்னா பிண்டம், அப்போ மூணுமே போகிற இடத்துக்கு போகிறது ஒரு பெரிய மாற்றம். நிச்சயமாக அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருந்தால் தான் போக முடியும். நிச்சயமாக உங்களை எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four இந்த நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி காளிமலை அன்னதானத்துக்கு பணம் போடுறவங்க நிச்சயமாக போடுங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் போடுற போடுங்க. நான் ஏன்னா படிக்க முடியல, கோச்சிக்காதீங்க. நிச்சயமாக படிப்பேன், ஒரு நாள் படிப்பேன். ஏன்னா ஊருக்கு போய்ட்டு நாளை நாளைக்கு வேணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் படிச்சிடலாம். ஆமாம், இப்போ நல்ல விஷயம். ஏன்னா சரவணம்பட்டியிலேருந்து எங்கள் அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் ஸ்ரீரங்கத்துக்கு, ஆண்டாள் கோயில், திருச்செந்தூர், மலைமேல் பறவை போட்டார். ஆனால் காளியம்மன் கோயிலுக்கு விட்டுட்டார் எங்கள் ஆள், ஏன்னு தெரியல. அப்போ நிச்சயமாக பத்துக்காணி காளிமலைக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கள் சரவணம்பட்டி சிவகுமார் அண்ணன் போடணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னுடைய மைதிலி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எனக்கு வந்து ஒரு ஒரு கிஃப்டாக டிராயிங் போட்டு கொடுத்ததுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. பெரிய என் ஃப்ரெண்டு பாருங்கள், சொல்லாமல் செய்கிறாங்க, சத்தம் போடாமல் செய்கிறாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தான். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், என்றைக்குமே நம்ம பிறருக்கு கொடுக்கும் பொழுது அதை தெரியாமல் அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அதெல்லாம் பெரிய மனசு தான். உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையிலே நல்ல விஷயம் நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அப்போ சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதான் நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறீங்களா? டெய்லியும் சொல்கிற விஷயம் நல்ல விஷயந்தான். நம்ம மண்டைக்கு ஏறினா தான் போச்சு, ஏறலைன்னா என்ன பண்ண, நம்மளாம் பெரிய அப்பா டகரா, சாதாரண ஆள். எனக்கு ஒரு சில பேர் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். உண்மையிலே என்னுடைய ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து மனசு கலங்கி போனேன். உண்மைதான், நம்ம பண்ணுற தப்பு இன்னைக்கு ஏன் நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, எங்கே பார்த்தாலும் ஏன் இப்படி நம்ம அலையிறோம், லோ லோன்னு அலையிறோம் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் எங்கே பார்த்தாலும் என்னதான் எப்பா நம்ம முன்னோர்கள் இல்லாத காட்டியுமா நம்ம வாழ்ந்துட்டோம். உண்மை காரணம் நம்ம வீட்டில் சமைக்கிறதே கிடையாது. இதுதான் உண்மை. வீட்டில் கணவன் மனைவி உறவுல நிச்சயமாக கஷ்டப்பட்டாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாள் போய் சாப்பிட்றது வேற, மாதத்தில் ஒரு நாள் போய் ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றது வேற. ஆனால் தினமும் ஹோட்டலில் வாங்கி பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது பெரிய அயோக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய சந்ததி வரு அப்படியே அழிஞ்சுக்கிட்டே வர்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா நம்ம பாருங்களேன், நம்ம பாட்டிலாம் எங்கள் உண்மையால சொல்கிறேன், என் பாட்டி நூற்றி பத்து வருஷம் இந்த நல்லா கண்ணு தெரிஞ்சுச்சு. எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது. இதுதான் உண்மை, நான் சொல்றது சத்தியம். உங்களுக்குன்னா எனக்கும் அதான், எனக்கு மட்டும் என்ன பெரிய அப்பா டக்கரா, நான் மட்டும், நானும் அதே கேட்டகரி தான். அப்போ நல்லா கண்ணு தெரிஞ்சு, நல்லா அவங்க நல்லா கறியை கடிச்சு இழுத்து தின்னாங்க, நல்லா இருந்தாங்க. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, இட்லி அப்படியே அடுப்புலேருந்து எடுத்து சூடாக எடுத்து கொட்டி அப்படியே மிளகா சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. எங்கடா மிளகா சட்னி வச்சு சாப்பிடுவாங்கன்னா, அம்மியில் அரைக்கிற இடத்துலயே வச்சு அதை தொட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம என்ன மறந்துட்டோம், இதில் அடுப்பில் சமைக்கிறத மறந்துட்டோம், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல மறந்துட்டோம். மூணாவது விஷயம், நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. நம்ம முன்னோர்கள் போ வீட்டுக்கு விட்டு போய் பார்சல் வாங்க போனால் என்ன பண்ணுவாங்க, கையில் என்ன பண்ணுவாங்க, தூக்கு டப்பாவை தூக்கிட்டு போவாங்க. எனக்கு தெரியும், நான் போய் வாங்கிட்டு வந்து ஒரு காப்பி வாங்குறதுக்கு ஒரு ஒரு தூக்கு மாதிரி இருக்கும், அந்த தூக்க போய் வாங்கிட்டு வர ஒரு கூஜா மாதிரி இருக்கும், அதில் போய் வாங்கிட்டு வர. இன்றைக்கி நிறைய ஃப்ளாஸ்க் வந்துருச்சு. நம்ம யாராவது செய்கிறோமா? ஒரு காப்பி வாங்க நம்ம ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போகிறோமா? நமக்கு அறிவு வேணும். நம்ம அறிவு இல்லாதனால தான் எல்லாமே அவசரத்தில் நம்ம அங்கேருந்து கடையிலேருந்து கட்டிட்டு வந்துடணும். அப்போ அப்படி என்ன மாதிரி போச்சு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த பிளாஸ்டிக்கு, இந்த பிளாஸ்டிக்லேயே சூடுதாங்கிற பிளாஸ்டிக், இந்த ஒயிட் பேப்பர், அந்த ஒயிட் பேப்பருக்குள்ளே எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க முதல்ல. அதெல்லாம் மெழுகு. ஆக்சுவலாக நான் சொல்லக்கூடிய விஷயம் நிறைய நோயை உருவாக்கக்கூடிய விஷயம்தான் அந்த நான் சொல்லக்கூடிய விஷயம். நான் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்புனா நம்புங்க, இல்லையா நான் அப்படி தான் வாங்கணும் வாங்கிக்கிங்க, நான் என்ன பண்ண போகிறேன். ஆனால் பாதிப்பு யார்? நாளைக்கு ஆஸ்பத்திரியில் உட்காந்து பணம் கட்டையில தான் தெரியும்.
அப்போ இதுக்கு என்ன காரணம்? நம்ம பழைய விஷயங்களை மறந்தாலும் இப்போ என்ன பண்ணுறோம்? தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கிறோம். சரி, குடிச்சிட்டு போங்க. ஆனால் அந்த பாட்டில் குடிச்சிட்டு ரோட்டில் தூக்கி போறீங்க போகிறோம், அது பெரிய தப்பு நான் சொல்றது. அப்போ கழிவு, அப்போ பூமியில் என்ன போடுறீங்க? கழிவு. உண்மையில நாளைக்கு இதை பற்றி நான் ப்ரிப்பேர் பண்ணி பக்காவாக பேசுகிறேன் உங்களுக்காக. நாளைக்கு இந்த கழிவை பற்றி இல்லை, பூமியில் எது அழிஞ்சா மனுஷனே அழிஞ்சா கூடியும் எது அழியாதுங்கிறத நாளைக்கு சொல்கிறேன் பாருங்க, செம்மையாக சொல்கிறேன் பாருங்க. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் நம்ம என்ன பண்ணுறோம்? அப்போ டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு வீட்டிலேருந்து போகிறோம். சரி, வெளியிலேருந்து வரையில வர்றோம் சார், ஏன் சார் இந்த வேலை? பார்சல் ஏன் சார் வாங்குறீங்க? வீட்டில் சமைங்க சார், என்ன சார் வேலை? அதை விட வீட்டில் அழகாக எது நம்ம அழகாக அம்மிக்கல் போட்டு ஆட்டுக்கல் போட்டு அரைச்ச காலத்தில் போய் இன்னைக்கு எல்லா பொருளையும் ஒரே நாள் செஞ்ச அந்த க பாலா போன ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் உள்ளே வச்சு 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 சாப்பிட்றோம். உண்மையாக சொல்கிறேன், நம்ம எல்லாமே நம்ம ஏன் இந்த நோய்வாய்ப்படுறோம், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம பழைய வழக்க வழக்கங்களை மறந்ததுனால தான். நான் சொல்கிறேன், நம்ம கேணியில் தண்ணி இறப்பாங்க வீட்டில். ஒவ்வொரு வீட்லையும், எங்கள் வீட்டில் கேணி இருந்துச்சு. அந்த கேணியில் தான் தண்ணி இறப்பாங்க. கயிறை கட்டி ராட்டினத்தில் சரு சரு சருன்னு இறப்போம். எங்கள் அம்மாவோட அம்மா வீட்லேயும் கேணி தான் இருக்கும். எங்கள் மாமா கீழே உட்காந்து ஒரு கயிறை போட்டு கேணியில் க கப்புக்கு பக்கு பக்கு பக்குன்னு இறச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் அவர் தலையில் தண்ணியை. ஏ ஊத்துறா ஊத்துறாம்பாரு. அப்போ நம்ம கை கால்லாம் வேலை செஞ்சிச்சு. இப்போ நம்ம நடக்கிறதே இல்லை. உண்மையாக சொல்கிறேன், நம்ம நடக்கிறதே மறந்துட்டோம். எல்லாமே படியேறணுமா எக்ஸலேட்டரு, இல்லை லிஃப்ட்டு. அப்போ இந்த மாதிரி சுகங்களை நம்ம மன உடம்புல கொடுக்க கொடுக்க இதை விட என்ன பண்ணுது அந்த பிளாஸ்டிக் கழிவு அதை காட்டியும் காட்டுது. உண்மை நான் சொல்கிறது, வாழ்க்கையில் நீங்கள் பாருங்களேன், இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சுக்கிட்டு அப்புறம் இப்போ இந்த இந்த சூடு தாங்குற மாதிரி பேப்பர் போட்டாங்க. அதில் ஒரு பெரிய கெ சாதா கம்பெனினா அது ஒரு பெரிய கெமிக்கல் இருக்குது. அது அப்படியே மெல்ட் ஆகி நம்ம உடம்புல ஒரு பெரிய வியாதி உருவாக்குது. கேன்சர் வர காரணம் என்ன யோசனை பண்ணி பாருங்க. நம்ம முன்னோர்கள்லாம் நல்லா இருந்தாங்க, நல்லா நடந்தாங்க, நல்லா ஜம்முன்னு இருந்தாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? ஏசிக்குள்ளே உட்காந்துட்டு கஷ்டப்படுறோம். உடம்ப ஏசிக்குள்ளே உட்காந்து ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் இயற்கை காற்றுக்கு அடங்கா வருமா? அப்புறம் இதுதான் உண்மை. நம்ம உடம்ப எவ்வளோக்கு எவ்வளோ சுகத்தை கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வியாதியை கொடுக்கும். உண்மையாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நிச்சயமாக ஒரு கடை வீதி போகிறீங்க அப்படின்னா நம்ம பார்சல் தான் வாங்குறோம். இன்றைக்கி எல்லாம் ஸ்விக்கி ஆர்டர், எல்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு கழிவை கொண்டு வந்து அப்படியே சேர்க்குறீங்க. அதை கொண்டு போய் பாலா போன பயலுக்கு குப்பையில் கொட்டுறாங்க, மக்க மாட்டேங்குது. நான் உண்மையாக சொல்கிறேன். நான் ஏன் ஏன் நான் சொல்கிறேன்னா, உண்மையாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ பாருங்க, ஊட்டியில் போங்க ஓரளவு கட் பண்ணிட்டாங்க. இப்போ திருப்பதி திருமலைக்கு போங்க, பாட்டில் கிடையாது, பிளாஸ்டிக் பாட்டில் கிடையாது. என்ன பாட்டில்? தண்ணி குடிக்க கண்ணாடி பாட்டில். இப்போ இதுதான் உண்மை. நம்ம நிலம், நம்ம நிலம் நமக்கு சொந்தம் இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சந்ததிக்கு, நம்ம பையன், பையனோட பையன், அவனோட பையன், அவனோட பையன் வாழணும்னா எப்படி வாழுவான்? அப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கை போட்டு ரொப்பி கழிவை போட்டு குப்பையை கொட்டி என் வீடு சுத்தமாக இருக்கணும் பக்கத்து பிளாட்டில் கொண்டு போய் கொட்டிடுறது. அது நாத்தமாக நடிக்கும் உண்மை. அதை போட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சாலும் சரியா வருமா? நிச்சயமாக யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நோய் வர்றது காரணம் என்ன? இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? பிளாஸ்டிக்கை அறவே தவிர்க்கணும். நிச்சயமாக பிளாஸ்டிக்கை அறவே தவிர்க்கணும். அப்போ பிளாஸ்டிக் பையில் போய் நீங்கள் சாப்பாடை வாங்காதீங்க, உணவுப் பொருளை. காஃபியை வாங்கிட்டு வர்றது, டீயை வாங்கிட்டு வர்றது, அது ரொம்ப பெரிய தவறு. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. என்ன விஷயத்தை செய்யாதீங்க? பார்சல் வாங்க போவேல நிச்சயமாக அந்த கேரி பேக்கில் அதிலே வாங்காமல் வீட்டிலேருந்து பைய எடுத்துகிட்டு போங்க, ஒரு டிஃபன் எடுத்துகிட்டு போங்க, வாங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு நான் நல்ல விஷயத்த சொல்கிறேன். நான் ஏன் நான் சொல்கிறேன், கடைக்கு ஏன்டா போவான்னு, உங்கள் வீட்டிலேயே சமைங்க. அஜினாமெண்ட் இல்லாமல் நம்ம வீட்டில் நல்லா சமைக்கலாம். ஆட்டுக்கல் அம்மிக்கல்ல நல்லா குழம்பெல்லாம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு கிடைக்கும். உண்மையாக நான் சொல்கிறேன், நான் உண்மையான பதிவு சொல்கிறேன். அப்போ நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டினா போங்க. நான் கடையிலே டெய்லி வாங்கி ஸ்விக்கியில் தான் சாப்பிடுவேன், எனக்கு வேலை அது மாதிரிங்கன்னா நம்ம வேலை மு சோழி அவுட்டுன்னு அர்த்தம். சோழி முடிஞ்சு போச்சு, நான் என்ன பண்ண போகிறேன்? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்கிற நாளில் நிம்மதியாக வாழணும், நிறைவாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். நோயோட வாழ்கிறோம். இன்னைக்கு வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேன் சார், எனக்கு நோய் இருக்குது சார்னா என்ன இருக்குது? அப்போ இதுதான் கர்மா, கர்மா தான் கர்மா. நம்ம நம்ம சோம்பேறித்தனம். நம்ம வீட்டிலேருந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகிறதில்ல, நம்ம வீட்டு ஜாமானை போய் கடையில் போய் வாங்குறது நம்ம வாங்குறதில்ல. ஒரு மாலுக்கு போகிறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறோம், அவன் பாருங்கள் பை எடுத்துகிட்டு போக மாட்டான், அந்த பைக்கு கூடிய பிளாஸ்டிக் பை காசு போடுறான். அப்போ இதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லாமே பிளாஸ்டிக் பாக்கெட்டில் வந்துருச்சு, அதை நம்ம எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். இதுதான் உண்மை. காத்தடிச்ச பிளாஸ்டிக் பாக்கெட்டில் சிப்ஸை போட்டு விற்கிறான். இதை வாங்கி குக்குரே அப்புறம் மஞ்சு கிஞ்சுன்னு சாப்பிட்றோம். என்ன விஷயம்? நான் உண்மையே சொல்கிறேன், நல்ல கடலை மிட்டாய்க்கு ஈக்குவலாக வருமா? எள்ளு மிட்டாய்க்கு ஈக்குவலாக வருமா? யோசனை பண்ணி பாருங்க. வீட்டில் வேணாலும் சிப்ஸை நீங்களே போட்டு கடையில் போட்டு அதை என்ன அந்த பாக்கெட்டில் காற்று அறுபது கிராம் நாற்பது கிராம் தான் சிப்ஸு. அது எவ்வளோ பெரிய விஷயம் அந்த உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்றது. நிச்சயமாக இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் வாங்கி சாப்பிடாதீங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா பிளாஸ்டிக் பொருளை அறவே தவிர்த்துருங்க. நீங்கள் வீட்டிலேருந்து போகல ஒரு டிஃபன் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வாங்க, மாறிக்கலாம்.
மாற முடியுமா சார்? மாறித்தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம பேர இருக்கிறதுக்கு வேலை கிடையாது. அந்த போடுற பிளாஸ்டிக்கே எத்தனை வருஷம் ஆகும்னு நான் சொல்கிறேன். ஒரு நாள் நாளைக்கு சொல்கிறேன் பாருங்கள், அது எத்தனை ஆண்டு ஆகும் கழிவு க இதாகிறதுக்கு நான் நிச்சயமாக நாளைக்கு சொல்கிறேன். நல்ல பதிவு சொல்லியிருக்கேன், நிச்சயமாக வாழ்க்கையில் பயன்பெறுங்க. யாரோ ஒரு ரெண்டு பேரும் டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வராங்க, ஒரு மூணு அடுக்கு அஞ்சு அடுக்கு யானத்தை எடுத்துகிட்டு போய் பார்சல் வாங்கிட்டு வராங்கன்னா உண்மைதான். அவனுக்கு கற்றவனுக்கு இதெல்லாம் சோம்பேறி. அந்த மாதிரி கடைக்காரன் வாழ்க்கையில் சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்கிறேன், அவன் குடும்பத்தில் பெரிய ப்ராப்ளத்தோடு தான் வாழ்வான், யாராக இருந்தாலும் சரி. நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா பூமியை மாசுபடுத்தலாம். அப்புறம் கொரோனா வராமல் என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு விஷயம் சுனாமி வராமல் என்ன பண்ணுவோம்? இயற்கையை அது சரண் சமன் பண்ணிக்கும். அப்போ ஃபேக்ட்ரி கழிவு எல்லாம் கொட்டுறான் பூமியில், அடித்து தம்சம் பண்ணும். இயற்கை என்ன பண்ணும்? அது அள்ளி வலிச்சு அள்ளி போட்டு போயிடும், தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். மழை வந்து அடித்து தூக்கிட்டு போகுதுன்னா என்ன பண்ணும்? மழைக்கு போகிற வழியில் எல்லாமே வாய்க்காலை கட்டி வீடை கட்டினா, வாய்க்கால் போகிற இடத்துல ஏரி போகிற இடத்துல வீடை கட்டினா என்ன பண்ணும்? மழை வீட்டுக்குள்ளே தான் பூந்துட்டு அடிச்சுட்டு போவோம். அப்போ இதுதான் உண்மை. வீட்டுக்குள்ளே அடிச்சுட்டு போகல, அடிச்சுட்டு போய் அடிச்சுட்டு போனான். நீ தண்ணி போகிற இடத்துல எல்லாத்துலேயும் பிளாஸ்டிக் பையை கொண்டு போய் கா ஒவ்வொரு இடத்துலையும் கொட்டி வச்சிடறான். அந்த பிளாஸ்டிக் பை மழையில் பெய்யல தண்ணி அடிச்சுட்டு போய் எல்லாம் அடைச்சி தேங்கிக்குது, அப்படியே திரும்புது. ஒவ்வொரு சின்ன தப்பு பண்ணுறது பெரிய தப்புக்கு போகுது. நான் உண்மையை சொல்கிறேன், பிளாஸ்டிக் பொருளை தயவு செய்து வாங்காதீங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனால் ஏன் கடைக்காரன் பிளாஸ்டிக் பையில கட்டி தர்றான் அங்கே? அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான், உங்கள் வீட்டிலேருந்து பொருட்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன் நம்ம கடையில் டெய்லி வாங்கி சாப்பிடணும்? என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றது, நம்ம கடையில் போய் சாப்பிட்றது வேற, தினமும் கடையில் வாங்கி சாப்பிட்றது தவறு. அப்போ என்னதான் சிரமப்பட்டாலும் நம்ம வீட்டில் நம்ம சமையல் போட்டு சாப்பிட்டு பாருங்க. நம்ம வீட்டு சமையல் நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம வீட்டில் நம்ம உடம்புலேருந்து கழிவு அழகாக போகும், டாய்லெட் நல்லா வரும் நிச்சயமாக. என்ன சார் டாய்லெட்லாம் பேசுறீங்க? கழிவு போகலைன்னா மனுஷன் அடுத்த நாள் வேலை செய்ய முடியாது. ஞாபகம் வச்சுங்க, யாராக இருந்தாலும். இப்போ வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா நூறு சதவீதம் நல்லா இருக்கணும். நிறைய வருஷம் வாழணும்னா நிச்சயமாக பிளாஸ்டிக் பொருளை மட்டும் தவிர்த்துடுங்க. பிளாஸ்டிக்கில் எந்த காலத்துலையும் நீங்கள் எதுவுமே வாங்காதீங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்ததுய பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.